Hi friends, நம்ம சேனல் இன்னைக்கு சூப்பரான சுவையான masala tea. குளிர்காலத்துக்கு பனிக்காலத்துக்கு இந்த மாதிரி டீ எல்லாம் நீங்கள் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் நிறைந்த masala tea எப்படி பண்ணலாம்னு பார்த்தரலாம். சின்ன ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி, ஒரு பத்து மிளகு, மல்லி கொஞ்சம், ரெண்டு ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கோங்க, மூணு கிராம்பு, பட்டை, நீங்கள் சுருள் பட்டை இல்லைன்னா கூட நார்மல் பட்டை சேர்த்துக்கோங்க, ஓம இலை ரெண்டு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நான் சொல்கிற அளவெல்லாம் ரெண்டு டீக்குள்ள மெஷர்மெண்ட் தான். நீங்கள் எத்தனை டீ போடுறீங்களோ அதுக்கு தக்கன இன்க்ரீடியன்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு பிட்டு, அதையும் நல்லா நச்சு சேர்த்துக்கலாம். இஞ்சி ஏலக்காயில் உள்ள அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கணும் தண்ணியில். ஸோ அதனால அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சுட்டிங்கன்னா அடுப்பை தண்ணி வந்து வத்திரும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு நம்மளுக்கு ஒரு நல்ல கலராக வந்துருச்சு. ஏலக்காயில் உள்ள அந்த எசன்சியெல்லாம் இறங்கிருச்சு. இப்போ அது கூட ஒன்றரை ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூளும் நல்லா கொதிக்கணும். சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. அப்போ நல்லா கொதிச்சு நம்மளுக்கு ஒரு நல்லா ப்ரௌன் கலராக வரும். பனிக்காலம் ஆரம்பித்ததுனால வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி டீ எல்லாம் போட்டு சாப்பிடுங்க. அப்போ சளி இருமெல்லாம் நம்மளுக்கு வராது. இப்போ நல்லா கொதிச்சு அந்த டீயில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கிருச்சு. நாட்டு சக்கரை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை சக்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா டிகாசன் நல்லா கொதிச்சு நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. ஒன்றரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து எப்போதுமே நல்லா சூடான பால் தான் ஊற்றணும். பாலை காய்ச்சாம அப்படியே ஊற்றிட்டீங்க அப்படின்னா பால் வந்து திரண்டுரும். ஏன்னா அதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கறதுனால, பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கறனால சூடான பால் ஊற்றுனதுனால சீக்கிரமாக பொங்கி வரும் பால். இப்போ பாலும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பையும் சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா கலராக வந்துருச்சு டீ. நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். எப்போதுமே டீ போட்டால் லாஸ்ட்டில் ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ரெண்டு நிமிஷம் சென்று தான் நம்ம வந்து டீயை வடிகட்டணும். அப்போ தான் நல்லா இருக்கும் டீ. இப்போ வடிகட்டியாச்சு. உங்களுக்கு சர்க்கரை தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான masala tea ரெடி ஆயிடுச்சு. மசாலா டீயில் மருத்துவ குணங்கள் நிறையா நிறைஞ்சிருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி masala டீ எல்லாம் பனிக்காலத்தில் நல்லா சூடாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.